10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்ததை நாங்கள் நிச்சயமாக வரவேற்றோம். அது ஒரு முக்கியமான தருணம். அந்த முடிவை எடப்பாடி 2 தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க முடியும் என்ற நிலை வந்தபோது 22இல் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற நிற்காமல் பாமக அனைத்தையும் அதிமுகவிற்கு கொடுத்தோம். அதற்கு காரணம் அந்த ஆட்சி தொடர்வதற்கு நாம். வணக்கம்.
இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதால உங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது வந்து பல பேர் மத்தியில வந்து சலசலப்பும் ஏற்படுத்தியிருக்கு, ஆதரவும் கிடைச்சிருக்கு. அதை பத்தி உங்களுடைய பதில் சார்?
பல பேர்லாம் கிடையாது, அது சிலரால் வந்து திட்டமிட்டு பரப்பக்கூடியது.
ம்.
பெரிய வரவேற்பு பாரதிய ஜனதா கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்ததற்கு பிறகு வரவேற்பு தமிழகம் முழுவதும் கிடைத்திருக்கிறது.
ம்.
இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுத்து அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறோம். நீங்கள் கேட்குற கேள்வி ஏதோ திடீர்னு போய் சேர்ந்துட்டாங்க அதனால் பெரும் பரபரப்புன்னு சொல்கிறீங்க. 2014 நாங்கள் யாரோட இருந்தோம்?
பிஜேபி.
2019 நாங்கள் யாரோட இருந்தோம்? 2024 இப்போ யாரோட இருக்கிறோம்? கடந்த 2 தேர்தலாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்று நாங்கள் தேர்தலை சந்தித்து 2014 தருமபுரியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக அண்ணா திமுகவினுடைய ஆதரவில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்ற சரித்திரத்தை மாற்றி எழுதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றார். 19இல் நாங்கள் இடம்பெற்றோம். 24 இப்பொழுது தேர்தல், அதில் நாங்கள் தொடர்கிறோம். இது புதிதாக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. இந்த கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது.
ம்.
அவர்கள் வேறு காரணங்களுக்காக அல்லது அவர்கள் கட்சியின் எடுத்த நிலைப்பாட்டின் காரணமாக இதிலிருந்து அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் எடுத்திருப்பது ஒரு புதிய முடிவாக எல்லோரும் பார்ப்பது என்பது வியப்பாக இருக்கிறது. அதனால இது ஒரு ஒரு தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட ஒரு முடிவு இது. அதில் இன்னொரு செய்தி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு வருடமாக சொல்லி வந்த தகவல் என்னன்னா, 2024இல் பாட்டாளி மக்கள் கட்சி அமைக்கக்கூடிய கூட்டணி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையில் அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணி அமைச்சரவை மந்திரி சபையை ஆட்சியை அமைப்பதற்கான வியூகத்தை வகுக்கக்கூடிய வகையில் இந்த கூட்டணி அமையும் என்று அறிவித்திருக்கிறார்.
அப்போ அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அடிப்படையில் தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். 57 ஆண்டுகளாக திமுக, அண்ணா திமுக தொடர்ந்து தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறார்கள். பெரும்பான்மையாக இருந்தபோதும் சரி, பெரும்பான்மை இல்லாமல் எங்களுடைய ஆதரவோடு இருந்தபோதும் சரி, அவர்கள் மற்ற கட்சிகளுடைய அவர்கள் கூட்டணி கட்சியாக சேர்த்து ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் தனியாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எங்களுடைய எண்ணம் இந்த கூட்டணியின் மூலமாக அடைந்திருக்கிறது. அந்த கையெழுப்பம் இட்டு வெளியிலே வந்த பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாஜகவினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களும் பேசுகின்ற பொழுது ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கான ஒரு துவக்கமாக இந்த ஒப்பந்தம் என்பது அமைந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும், நீங்கள் கூட கேட்கும்போது சலசலப்பு என்று சொல்வார்கள், ஒட்டுமொத்த கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுடைய ஏகோபித்த ஆதரவுடன் விருப்பத்துடன் தான் இந்த கூட்டணி என்பது அமையப்பெற்றிருக்கிறது. இது ஒரு நிச்சயமாக தமிழகத்தினுடைய வெற்றி கூட்டணியாக இருக்கும்.
நாங்கள் எதுக்காக இந்த சலசலப்பு கேட்டோம்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கீங்க. அண்ணாமலையிடம் வந்து கேட்கும் போதோ அப்படி எடுத்தா வந்து அது நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு கடந்து போறாரு. அதனாலதான் இந்த கேள்வி வருது.
நல்ல கேள்விதான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிடம் திரு மோடி அவர்களிடமும் நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை நாங்கள் விளக்குவோம், தெரியப்படுத்துவோம். அவர்களுக்கு அதை புரிய வைத்து நிச்சயமாக அதை எடுங்கள், அது நிச்சயமாக இந்த நாட்டிற்கும் உங்களுக்கும் குறிப்பாக மோடி அவர்களுக்கு பெரும் பெயரை பெற்றுத்தரும். சமூக நீதி வரலாற்றில் ஜோதிராவ் பூலே, தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு சமூக நீதியில் ஒரு சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு என்பது திரு மோடி அவர்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் 1931க்கு பிறகு இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்படவில்லை. 93 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மோடி அவர்கள் நடத்தினால் நிச்சயமாக சமூக நீதியில் ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு சமூக நீதி தலைவராக மோடி அவர்கள் பார்க்கப்படுவார். எனவே இதை எங்களால் செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புவோம்.
அதிமுக உங்களுக்காக 10.5% வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அது பெரிய அளவில் பேசப்பட்டது. உங்க தலைவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுது ஒரு வீடியோ கூட பரபரப்பானது. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் அதை சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ அதை நீங்க நினைச்சு பார்க்காம இவங்க வெளியில வந்துட்டாங்களே, எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரும் சொல்றாங்க. எங்களோட தோழமையா இருந்தாங்க, அவங்க கேட்டதை நாங்கள் செஞ்சோம், அவங்க ஏன் வெளியில போனாங்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்றத சொன்னாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க அதிமுக தோழர்களிடம்?
அதாவது இது வந்து இந்த கேள்வியின் மூலமாக சில சந்தேகங்கள், சிலர் மனதில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லணும்னு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக நான் வந்து ரொம்ப ஆசைப்படுறேன். இது ஒரு நல்ல தருணமாக இந்த கேள்வியை நான் பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய கோரிக்கையை ஏற்று 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்ததை நாங்கள் நிச்சயமாக வரவேற்றோம். அது ஒரு முக்கியமான தருணம். அந்த முடிவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தது என்பது நிச்சயமாக வரவேற்கக்கூடியது, அதில் மாற்று கருத்தல்ல. அதே வேளையில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதைவிட அதிகமான அவர்களுக்கான வெகுமதியை நாங்கள் திருப்பி கொடுத்திருக்கிறோம். எல்லா தருணங்களிலும் அதிமுகவினுடைய அவருடைய வளர்ச்சியில், அவருடைய பாதுகாப்பில் அக்கறை உள்ளவர்களாக நாங்கள் இருந்திருக்கிறோம், பாதுகாத்திருக்கிறோம். அதையெல்லாம் இரு தரப்பினருமே யோசித்து பார்க்க வேண்டும். அதிமுகவை சார்ந்தவர்கள் அப்படி நினைக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் நெருக்கடியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி உதவியது என்பதற்கு சில உதாரணங்களை நான் சொன்னால் அது புரியும். 2019ஆம் ஆண்டு இடைத்தேர்தல் 22, அதாவது OPS தலைமையிலான அணி வெளியே போன்ற போது 22 இடங்களுக்கு இடைத்தேர்தல் வருகிறது. அந்த 22 தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க முடியும் என்ற நிலை வந்தபோது பாட்டாளி மக்கள் கட்சி பலம் பொருந்திய வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதிகள், மிக பலமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தேர்தல் நடைபெற்ற போதும் கூட 22இல் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற நிற்காமல் பாமக அனைத்தையும் அதிமுகவிற்கு கொடுத்தோம். அதற்கு காரணம், அந்த ஆட்சி தொடர்வதற்கு நாம் அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணம். அதன் காரணமாக 13 இடங்களில் அதிமுக போட்டியிட்டது. அதில் 6 இடங்கள் அதிமுக வெற்றி பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி காரணமாக இருந்தது. இது சரித்திரம். அதற்கடுத்து 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை திரு எடப்பாடி அவர்கள் கொடுத்தார். ஆனால் அதை 2-3 மாதங்களுக்கு முன்பாகவே, தேர்தலுக்கு முன்பாகவே அதை கொடுத்திருந்தால் நிச்சயமாக அது இன்றைக்கும் எங்களுடைய கையிலே அது இன்றைக்கும் அது இருந்திருக்கும். ஆனால் பறிபோகிவிட்டது.
அதற்கு அவர் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
அது இல்லை, உங்கள் கருத்து இந்த தருணத்தில் இதில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எப்படின்னா, நாங்கள் கேட்டோம், தொடர்ச்சியாக அதை கொடுப்பதற்கு தள்ளி வந்தார்கள். தேர்தல் தொடங்குகிற அறிவிக்கப் போகின்ற அன்றைய தினம் இது சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது. அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி நடந்து கொண்டது என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்புக்குரிய ரத்தத்தின் ரத்தமான அதிமுகவினுடைய தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 33 இடங்களில் போட்டியிட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
30 இடங்கள் சாதாரணமாக எந்த கூட்டணியாக இருந்தாலும் பெறக்கூடிய நிலையில் இருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை 10.5 விழுக்காடு என்பது தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வியில் வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய vanniyar சமூகத்தினரை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒற்றை இலக்கத்திற்காக நாங்கள் அன்றைக்கு எத்தனை இடங்கள் கொடுத்தாலும் பரவாயில்லை, வெள்ளைத்தாளில் கையெழுத்து போட்டு கொடுக்குறோம் கொடுங்கன்னு சொன்னோம். எங்களுக்கு அன்றைக்கு அவர்கள் ஒதுக்கி தந்தது வெறும் 23 தொகுதிகள் மட்டுமே. நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டோம். எந்த இடத்திலாவது 10.5 கொடுத்து விட்டு 10 இடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று நாங்கள் எங்கேயும் இதை ஒரு பொருளாக கூட நாங்கள் பேசியதில்லை. எங்களுடைய இலக்கு என்பது 10.5. அவர்கள் 10.5 நாங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம், அதற்கு கைமாறாக நாங்கள் 10 இடங்களை எடுத்துக்கொள்கிறோம் என்று அன்றைக்கு எடுத்துக்கொண்டார்கள். அதற்கு அடுத்து தேர்தல் முடிந்தது. இரண்டாவது முறை தமிழ்நாட்டில் ஆட்சி தொடரக்கூடிய சரித்திரம் இல்லை என்றதை மாற்றி ஜெயலலிதா இருக்கும்போது இரண்டாவது முறை நின்றார்கள். மூன்றாவதாக ஆட்சி தொடருகின்ற போது மூன்றாவது தேர்தல், அந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக 66 இடங்களை வெற்றி பெற்றார்கள். இந்த 66 இடங்கள் அந்த உள்ளாட்சி இடைத்தேர்தல் நடைபெற்றது போன்று இந்த 66இல் 36 தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவோடு கூட்டணியின் காரணமாக மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்ற புள்ளி விவரங்கள் வெளியே வந்தது. இந்த தருணங்களெல்லாம் நாங்கள் அவருக்கு தோளோடு தோள் நின்றிருக்கிறோம். இதில் எந்த இடத்திலும் நீங்கள் அவர்களுக்கு விரோதமாகவோ அவர்களுக்கு மாற்று கருத்தாகவோ அவர்களுக்கு எதிராகவோ ஒருபோதும் நாங்கள் நடந்து கொண்டதில்லை. எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த விஷயத்திலும் நாங்கள் வேறு மாறுபட்ட கருத்து கொண்டவர்களாக இருந்ததில்லை. ஆனால் இன்றைக்கு அதிமுகவை சார்ந்தவர்களை செம்மலை போன்றவர்களெல்லாம் இதை பற்றி பேசுகின்ற பொழுது எனக்கும் சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்று இருக்கிறது. ஆனாலும் கூட அதை பற்றியெல்லாம் தவிர்த்து விடலாம் என்றுதான் எனக்கு மனசு எனக்குள்ளாக சொல்லுகிறது. என்ன என்றால், அது எப்படி கொடுக்கப்பட்டது, அதில் என்ன சிக்கல்கள் ஏற்பட்டது, நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டதற்கு யார் காரணம், இதையெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக அலசி ஆராய்ந்தோம் என்று சொன்னால் அது விமர்சன பொருளாக மாறும், அது ஒரு முறையாக இருக்காது. ஆனால் இந்த தருணத்தில் இதை மட்டும் நான் சொல்லலாம். எப்படின்னா, அவர்கள் கொடுத்தார்கள், நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் அதை அந்த 10.5 கொடுத்தோம் என்று சொன்னார்கள். அவர்கள் கொடுத்த அந்த குழந்தை நீதிமன்றத்தில் வாதப்பொருளாக மாறுகின்ற பொழுது அதிமுகவில் இருந்து அவருடைய வழக்கறிஞர் பிரிவில் இருந்து அந்த கட்சியின் சார்பில் இந்த சட்டம் சரிதான், இந்த சட்டத்தை நீங்கள் ரத்து செய்யக்கூடாது என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கின்ற பொழுதும் அவர்கள் இதற்கு ஆதரவான குரலை கொடுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்த போதும் அவர்கள் அதிலிருந்து விலகி கொண்டார்.
எடுத்து இன்னொரு விஷயம், திராவிட முன்னேற்ற கழகம் 10.5 கொடுங்கள் என்று சொன்னபோது ஸ்டாலின் அவர்கள் தருகிறேன், அதற்கான பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை நிறுவ வேண்டும், புள்ளி விவரங்களை திரட்ட வேண்டும், இப்படி 1.5 ஆண்டுகளாக ஓட்டி நாங்கள் தொடர்ச்சியாக திமுகவிடம் அதை கொடுங்கள் என்று கூறுகின்ற பொழுது, அவர்கள் காலம் தாழ்த்தி வருகின்ற பொழுது, பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்தில் பல முறை இதற்காக குரல் கொடுத்து பேசியிருக்கிறது. ஒரு முறை சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த தருணங்களில் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு வாய் கூட திறக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அல்ல, மற்ற தலைவர்கள்,
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது அவர்களிடம் தான் நீங்க கேட்கணும். ஏன்னா ஒரு கொடுத்து விட்டார்கள்.
மற்ற சமூகத்தினருடைய எதிர்ப்பை நம்ம பெறுவோன்ற காரணத்துக்காக அமைதியா இருந்துட்டாங்களா?
கேளுங்க, நல்ல கேள்விதான் இந்த கேள்வியை கேளுங்க. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதில் இன்னொரு கருத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது ஒரு திணிக்கப்பட்ட ஒரு கருத்து, ஒரு பரப்பி கொண்டிருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், 10.5 வழக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதால் தான் அதிமுகவை தோற்றுவிட்டது என்று ஒரு கருத்தை அவர்கள் ஆமா சொல்றார்.
ஓபிஎஸ் சொல்லியிருந்தார், என்னால் இதனால வந்து தேர்தல் பரப்புரை கூட போக முடியல,
ஆனால் இதுல என்ன உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த கடைசி தினத்தில் அதை செய்யாமல் 2-3 தினங்களுக்கு முன்பாக செய்து முறையான அது அறிக்கைகளை பெற்று அதை செய்திருந்தால் இதற்கு இது போன்ற விமர்சனங்களையே முழுமையாக தவிர்த்திருக்க முடியும்.
தேர்தல் நோக்கத்துக்கு இல்லாம அவங்க கேட்டாங்கன்ற காரணத்தை கொடுத்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அதாவது இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் முடிந்தது, இது ஒன்று வந்தார்கள். அதற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 குழுக்களாக இருந்தார். ஒன்று டிடிவி, திரு ஓபிஎஸ் அவர்கள் இயற்கையாக தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சமயத்தில் அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, அதனுடைய அடிப்படையின் காரணமாக அவர்களுக்குள் இருந்த கருத்து மோதல்கள் 10.5 வெளியிலே எல்லாராலும் பேசப்பட்டது. அதற்கு காரணமாக இவர்களும் இதற்கு காரணம் என்று அவர்களும் மாறி பேசிக் கொண்டார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. அங்கே அவர்களுக்குள்ளில் இருந்தக்கூடிய அந்த சிக்கல்கள். இந்த சூழ்நிலையில ஏதோ தேவர் சமுதாய மக்களுடைய விரோதத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி இருப்பதை போன்றும், தேவர் சமுதாய மக்களுடைய உரிமைகளை நாங்கள் பறித்து கொண்டதை போன்றும் ஒரு தோற்றத்தை பரப்பி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த தேர்தல் மூலமாக அதுவும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு டிடிவி அவர்கள் இதிலே இருக்கிறார், ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியிலே இருக்கிறார். தேவர் ஜெயந்தியினுடைய விழாவிற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அங்கே சென்று வந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படையான கொள்கைகளை புரிந்தவர்களுக்கு தெரியும், சமூக நீதி இயக்கம் இது. அனைத்து தரப்பினருக்கும் அனைத்து பிரிவினருக்கும் அவரவர்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் உரிய இடஒதுக்கீடு பங்களிப்பை அத்தனை சமூகங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று முன்வைக்கக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஒருவருடைய உரிமையை தட்டி பறிக்க வேண்டும், ஒருவருக்கு அந்த உரிமை சென்றுவிடக்கூடாது என்று ஒருபோதும் கனவில் கூட நினைக்கக்கூடிய நாங்கள் அல்ல. அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் கேட்டது 20 விழுக்காட்டில் எங்களுக்கான 10.5 கொடுங்கள் என்றோம். 13% என்று அம்பாசங்கர் அறிக்கையில் இருக்கிறது. அதில் 10ஆக அவர்கள் 10.5ஆக குறைத்து கொடுக்கிறார்கள். எனவே இது யாரோட உரிமையும் பறிக்கக்கூடியதல்ல. அதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையான உண்மை.
உங்களுக்கான உரிமையை நீங்க கேட்டுக்கீங்க, அவ்வளவுதான்.
ஒருவேளை தேவர் சமூகத்திற்கு அல்லது முக்குலத்தோர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு முழுமையாக வழங்க வேண்டும் என்றால் அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. அருந்ததியர் உள்ஒதுக்கீடை பெற்றுத்தந்தது பாட்டாளி மக்கள் கட்சி, இஸ்லாமியர்களுக்கான உள்ஒதுக்கீடை பெற்றுத்தந்தது பாட்டாளி மக்கள் கட்சி, மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவில் 108 சமூகங்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுத்தந்தது எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள். சீர்மரபினர் என்று சொல்லப்பட டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டி, அந்த பிரிவினருக்கு சலுகைகள் கொடுக்க வேண்டுமா? நிச்சயமா கொடுக்கட்டும். அதிலிருந்து எங்களுக்கு என்ன சிரமம் இருக்கிறது? எனவே இது ஒரு கடைசி நிலையில் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக வந்தபோது இதை ஒரு காரணமாக முன்வைக்கப்பட்டது. ஆனால் அது உண்மை அல்ல என்பது நிரூபணமாகியிருக்கிறது. இந்த தருணத்தில் நாங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த தருணத்திலும் அவருடைய வளர்ச்சிக்கோ அல்லது அவரோடு இணைந்து செயல்படுவதற்கோ நாங்கள் இடையூறாக இருந்ததே இல்லை. இப்ப இந்த தேர்தலில் கூட பாருங்க, அதிமுக பாஜகவிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு முயற்சி மேற்கொண்டு எல்லோரும் இணைந்து இருக்கலாம், பாஜக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக மற்றும் இதர கட்சிகள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் இணைந்து இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒயிட் வாஷ் பண்ணலாம்னு சொன்னார். இந்த ஒரு மக்கள் விரோத அரசு தேர்தலை ஆட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை முடிவு கட்ட முடியும் அப்படின்னு சொன்னப்ப
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. திமுகவுடைய பரப்புரை என்ன தெரியுங்களா? இங்க நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடலைன்னா பாரதிய ஜனதா இங்க வந்துடும் அப்படிங்கிறத வச்சுதான் அவங்க இவ்வளவு நாள் வந்து வெற்றி பெற்று வராங்க அப்படிங்கிறதுல ஏதாவது உண்மை இருக்கா?
இல்லை, இது இது.